கிரேவி பண்ண போகிறோம். சிக்கன் கிரேவி எப்படின்னா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், இதில் கொஞ்சமாக சோம்பு, சோம்புனா பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிக்கணும். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அப்புறமா வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, பச்சை மிளகத்தை அரைக்க போகிறோம். 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பச்சை மிளகும் அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து இஞ்சி, வெங்காயம் எல்லாமே அரைச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்புலையாக்கம் வைக்க போகிறோம். எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு மேலே வச்சு வைக்க முடியாது, அடுப்பு கீழே இருக்குது. அதனால அடுப்பில் வைக்கிறோம். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க, ரொம்ப எண்ணெய் ஊற்றாதீங்க. பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் பெருசாக இருக்குங்க, பெருஞ்சீரகம் இல்லை, அதனால நம்ம கடுகு இது பண்ணிக்கலாம். சரிங்க. இப்போ கடுகு போட்டுதுங்க. அடுப்பில் வச்சுருக்கனால கொஞ்சம் லேட் ஆகுது. எங்கள் ஊர்லனா மெயினாக விறகு அடுப்பில் தாங்க வைப்பாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சரியா? எப்போவும் அந்த சிலிண்டரை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாளாவது விறகுல செஞ்சு பாருங்கள். அதனுடைய இதில் கொஞ்சமாக பட்டை, கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேங்க. சோம்பு லைட்டாக சோம்பு போட்டிருக்கேன். பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, வெங்காயத்தை போட்டுக்கணும். வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம், இதை போட்டுக்கலாம்.
அப்புறம் வந்து தக்காளி, பச்சை மிளகாய். இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒவ்வொரு ஸ்பூனு.
சிக்கன் பொடி.
அப்புறம் ஒரு ஸ்பூனு மல்லித்தூள். அப்புறம் சிக்கன் பொடி. அரை அரை பாக்கெட்டு தாங்க இருக்குது. அரை பாக்கெட்டும் போட்டாச்சு. நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா சிக்கனை போட்டுடலாங்க. சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வீட்டில் அண்ணன் அண்ணி எல்லோரும் இருக்கோமா, எல்லாருக்கும் பத்தாது இல்லைங்க. அதனால இன்றைக்கி வந்து கிரீன் சிக்கன், இதுக்கு பேர் வந்து கிரீன் சிக்கன் சொல்லுவாங்க. சூப்பராக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சப்பாத்தி தான் காலையில் சப்பாத்திக்கு இது தொட்டுக்கிறது போல் நாங்கள் செய்ய போகிறோங்க. இப்போ சிக்கன் வர வர ரேட் அதிகமாக இருக்குதுல்லங்க. நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தோம்.
வந்து அதிகமாக ரேட்டு 280 ரூபா ஆயிடுச்சுங்க. சரியா? நானும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ஒரு லைக் பண்ண மாட்டேங்குங்க, ஒரு ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு பெல் பட்டனை கிளிக் கூட பண்ண மாட்டீங்க. எங்கள் பாவங்க வச்சா உங்களுக்கு பிடிக்காதா? நாங்களும் ஒரு விவசாயியை போல தானேங்க. நாங்களும் வேலை இல்லாமல் இதை போடுவோமா? சரி, நம்மளுக்கு ஒரு லைக் கிடைக்காதா அப்படின்னு உள்ள இதில் தான் போடுவோம். அதை போல் ஆடி பாடி போடுறதுக்கு எங்களுக்கு முடியாது. அதனால தான் இந்த மாதிரி போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல். இது நல்லா வெந்த பிறகு நம்ம இறக்கிக்கலாங்க. இது இப்போ வந்து மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம். உப்பு போட மறந்துடாதீங்க, உப்பு போடுங்க. சரி, வேகட்டுங்க, மூடி வச்சுக்கலாம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, வெந்துருச்சுங்க. நம்ம கொஞ்சம் லைட்டாக மட்டும் அப்போவே உப்பு போட்டோமா, அதனால் இது வந்து வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா கொத்தமல்லி தழை போட்டுக்க போகிறோம். கொத்தமல்லி தழை அப்படி தாங்க இருக்கும், சரிங்களா? அது கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஏன்னா போதும். ஏன்னா எங்கள் வீட்டில் காலையில் ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதுக்கு தான் நம்ம வைக்க போகிறோம். மத்தியானம் வந்து சாப்பாட்டுக்கு இதை யூஸ் பண்ணிப்போம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இன்னைக்கு சிக்கன் பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட வத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். வத்துனா இங்கே குழம்பு பத்தாது. கொஞ்சம் லைட்டாக மட்டும் வத்த வைங்க. அப்போ நல்லா கிரீன் சிக்கன், இது கிரீன் சிக்கன் கிரேவியாக்கும். போட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சரிங்களா? Okay, thank you.